முடியாது கூட்டத்துக்கு ஒரு எனர்ஜி இருக்கின்றதையும் மறுக்க முடியாது அது தானா ஒரு ஆர்வத்தோடு வந்த கூட்டம் என்பதை நான் முழுமையாக ஏற்றுக்கொள்கிறேன் ஆனால் இந்த கூட்டமே ஒரு வடிவமாக மாறி ஒரு அமைப்பாக மாறி தேர்தலை சந்தித்து எந்த அளவுக்கு வாக்குகளை பெற்று எந்த அளவுக்கு சீட்டுகளை வென்று வெல்வார்கள் என்பது காலம்தான் சொல்லும் ஆனால் ஒரு நல்ல கூட்டம் அவருக்கென்று ஒரு வரவேற்பு இருக்கிறது அவருக்கு என்று ஒரு ஆதரவு இருக்கின்றது என்பதை ஏற்றுக்கொள்கிறேன் குறிப்பாக முப்பத்தைந்து வயதுக்கு உட்பட்டவர்கள் வாடிக்கையான அரசியல் கட்சிகள் மீது பற்று இல்லாமல் புதிதாக வருபவர் பின்னால் நிற்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள் ஆனால் அந்த மாற்றம் என்ன மாற்றம் என்பதை இன்னும் அவர் இன்னும் தெளிவுபடுத்தவில்லை அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் என்ன செய்வார்கள் மாற்றமாக என்ன செய்வார்கள் என்பது தெளிவுபடுத்தவில்லை அது போக போக தெளிவுபடுத்தலாம் படுத்தாமலும் இருக்கலாம் ஆனால் அவர்களுக்கென்று ஒரு ஆதரவு இருக்கிறது அந்த ஆதரவு வடிவமாக மாறி ஒரு தேர்தலை சந்திக்கின்ற அமைப்பாக எப்படி உருவெடுக்கும் என்று என்னால் இன்றைக்கு சொல்ல முடியாது எந்த ஒரு அரசாங்கமாக இருந்தாலும் நிறை குறைகள் இருக்கத்தான் செய்யும் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் மட்டுமல்ல மத்தியில் இருக்கும் பாஜக அரசாங்கமாக இருந்தாலும் சரி இதற்கு முன்பாக இருந்த எந்த ஒரு அரசாங்கமும் தான் குறைகள் இருக்கும் ஆனால் மேல் தூக்கி பார்க்கும் பொழுது இந்த அரசாங்கம் பல காரியங்களை செய்திருக்கிறார்கள் மகளிர் உரிமை தொகை என்பது பெரும்பாலான மகளிருக்கு போய் சேர்ந்திருக்கிறது சிலருக்கு ஒரு சிலருக்கு போயிருக்கலாம் அதற்கு பல காரணங்கள் இருக்கலாம் அதற்காக தான் இப்பொழுது வந்து முகாம்களை நடத்தி நிவாரண அதற்காக தீர்வு காண்பதற்காக முயற்சி எடுத்துக்கொள்கிறார் ஆனால் இது ஒரு யூனிவர்சலாக அது ஒரு சக்சஸாக அப்படின்னு தூக்கி நீங்கள் நிறுத்தி பார்த்தீங்கன்னா அது யூனிவர்சல் சக்ஸஸ் தான் அதில் நிச்சயமாக எந்த ஒரு கவர்மெண்ட் ப்ரோக்ராமா இருந்தாலும் அதில் வந்து ஹண்ட்ரட் போய் கம்ப்ளீட்டாக எல்லா ப்ரோக்ராம்லேயும் பெனிஃபிஷரி போய் சேர்றதே கிடையாது அது அப்படிதான் அது நம்மளுடைய பியூரோக்ரஸி நம்மளுடைய சிஸ்டம் அப்படி தான் இருக்குது ஆனால் அந்த ப்ரோக்ராம் வந்து மகளிர் உரிமை தொகை என்னை பொறுத்தவரையும் குறை சொல்லாத ஒரு பெரிய அளவில் குறை சொல்ல முடியாது அது இப்போ ஒரு பெரிய அளவில் சக்சஸ் தான் இன்னும் நிறைய பேருக்கு பேர் வந்து தங்களுக்கு வரல எங்கள் என் பேர் விட்டு போயிருக்கேன்னு சொல்கிறாங்க அது வந்து ஏ அவங்க ஓஏபி வாங்கியிருக்கலாம் இல்லைனா அவங்களுக்கு வந்து சொத்து இருக்கலாம் இல்லை டூ வீலர் இருக்கலாம் அந்த கிரைடீரியெல்லாம் இருக்குது அதுக்கு தான் இப்போ கேம்ப் நடத்திருக்காங்க அதில் வந்து அவங்க வந்து தீர்வு காண்பார்கள் என்று நம்புகிறேன் வாக்குகள் கொஞ்சம் செதறும் என்பதுதான் என்னுடைய க கணிப்பு அது வந்து ஒரு பக்கத்துலேருந்து மட்டும்தான் வாக்குகள் போகணும்ல ஆனால் அவளை அரசாங்கத்திற்கு எதிர்ப்பாக ஆளுங்கட்சிக்கு எதிர்ப்பாக அவருடைய இயக்கம் இருக்கிறது எப்பவுமே புதுசாக ஒரு கட்சி ஆரம்பிச்சாங்கன்னா அவங்க எப்பவுமே வந்து ஆளுங்கட்சிக்கு எதிர்ப்பாக தான் ஆரம்பிப்பாங்க யாருமே வந்து எதிர்க்கட்சிக்கு எதிர்ப்பா எதிர்ப்பா ஒரு கட்சியாக மாட்டாங்க ஆளுங்கட்சிக்கு எதிர்ப்பா தான் இயல்பாக இருப்பாள் அதனால அந்த எதிர் அணியில் விழ வேண்டிய வாக்குகள் சிதறு சிதுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருந்து இருக்கிற இயக்கம் நேற்று இன்னைக்கு வந்த இயக்கம் கிடையாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருந்து இருக்கிற இயக்கம் என்று வேறு வேறு நிபந்தனைகள் எல்லாம் இருக்குது நாங்கள் இந்தியா கூட்டணிக்கு இந்திய அளவில் தலைமை தாங்கிறோம் அதில் முக்கியமான கட்சியாக திராவிட முன்னேற்றக் கழகம் இருக்கிறது எங்கள் தலைமைக்கும் தமிழ்நாடு முதல்வருக்கும் நல்ல உறவு இருக்கிறது நாங்கள் எடுக்கும் தேசிய அளவிலான கருத்துக்களுக்கு பிரச்சனைகளுக்கு உறுதுணையாக முதலமைச்சர் இருக்கிறார் முழு முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரு நல்ல பெயர் இருக்கிறது அதனால் நாங்கள் இந்தியா கூட்டணியில் உறுதியாக இருக்கிறோம் காங்கிரஸ் நேரத்தில் எத்தனை சீட்டு ஜெயிக்கிறோம் யார் எத்தனை ஜெயிக்கிறாங்க தேர்தல் முடிவுகளை பொறுத்து அந்த முடிவு எடுக்கலாம் அது கடந்த ஒரு ஒரு முறை ரெண்டாயிரத்தி ஆறில் அந்த மாதிரி வாய்ப்பு வந்தது அதை நாங்கள் பயன்படுத்தி கொள்ளவில்லை அதே வாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வருதா இல்லையான்னு இன்னைக்கு சொல்ல முடியவில்லை ஆனால் கூட்டணியை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணி வலுவாக இருக்கிறது மணிப்பூர் மருந்து போனாரே ரெண்டு வருஷமாக போகவே இல்லை இப்போவாது போனார் அங்கே இருக்கிற இன்னும் அங்கே இருக்கிற இன கலவரத்துக்கு முழு தீர்வு வரவில்லை இப்பொழுதாவது நேரில் சென்றிருப்பதை நான் வரவேற்கிறேன் ஆனால் அவர் போனது மிகவும் தாமதமாக போயிருக்கிறார்